ஐயா.
ஐயா, திருஏடு வாசிக்கணும்.
திருஏடு வாசிக்கணும்.
ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தபசு பண்ணி காரணம்போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் நாவினில் பாண்டவர் தமக்காய் தோன்றி பகை தன்னை முடித்து மாயோன் வீண்டிய கலியன் வந்த விசனத்தால் கயிலையேகி சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானை எழுதலுற்றேன். சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ பொருளே தாண்டவ சங்கரா தமியே எங்களுட பவமே பவமே பல நாளும் செய்த பவமறுத்து உன் அகமே வைத்தெங்களை ஆட்கொள்வாய். சிவ சிவா சிவ சிவா அரகரா அரகரா. அலையிலே துயிலாதிவராகவா ஆயிரத்தெட்டாண்டினில் ஓர் பிள்ளை சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் செல்ல பெற்று திருச்சம்பதிதனில் முளையிலே பொன்மகர பாலை உமிழ்ந்து பின் உற்ற தட்சணம் மீதில் இருந்துதான் உலகில் சோதனை பார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்ல யுக தருமமாகுமே. திருமொழி சீதையாൾക്ക് சிவதலம் புகழையெங்கும் ஒரு பிள்ளை உருவாய் தோன்றி யுகபர சோதனைகள் பார்த்து திருமுடி சூடி தர்ம சீமையில் செங்கோலேந்தி ஒரு மொழி அதற்குள் ஆண்ட உவமையை உரைக்கலுற்றார். சிவமே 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 சிவமணி.
தவமே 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 தவ பொருளே.
சீரானகம் நீ செய்குமரி நன்னாட்டின்
பாரான தட்சணமே பரமன் ஒரு தளத்தில்.
பொன்மேனி மாயன் பிறந்து தவம் புரிந்து
ஓர்மேனி சாதி ஒக்க வரவழைத்து.
நன்னியாய் நானும் 168 நோய்
தண்ணீரால் தீர்த்த தருமமது ஆனதையும்
செய்திருந்த நன்மை தீங்கு கலி கண்டிருந்து
வயது முகிர்ந்த கலி மாள வந்த வருகளும்
முன்னாள் குரோணி முச்சுரனுடல் துணித்து
பின்னால் இரணியனை பிளந்து இரு குராக்கி
ஈரஞ்சு சென்னி ராட்சதரையும் ஜெயித்து
வீரஞ்சை மூர்க்கர் விடை தவிர்த்து எதுவராம்
தேசாதி தேசரு சென்னி கவிழ்ந்த பணியும்
தீச்சாதியான துரியோதனன் முதலாய்
அவுகத்தீருள்ள அவ்வோரையும் வதைத்து
எவ்யுகமும் காணா ஏக குண்டமேகி
பொல்லாத நீசன் பொருளறியமபாவிங்க
கல்லாத கட்டன் கபட கலியுகத்தில்
வம்பாரணியாயும் மகாதேவர் கொண்டேங்க
அம்பாரி மக்களுக்கு ஆக இரக்கமதாய்
அருகரத்தோர் வாழும் ஆழிகரையாண்டிங்க
நருகரத்தோனான நாராயணமூர்த்தி
ஒருவெடுத்து நாமும் உலகமெழுந்தழைக்குங்க
திருவெடுத்த கோலன் சிவனார் அருள் புரிய
ஈசன் அருள் புரிய இறையோன் அருள் புரியுங்க
மாயன் அருள் புரிய மாதும் அருள் புரிய
பூமாது நமாது புவிமாது பொன்மாது
நாமாது லட்சுமியும் நன்றாய் அருள் புரிய
சரசுபதி மாதே தண்டரள மாமணிங்க
அரசு கினி திருத்தோ ஆத்தாளே அம்பிகையே
ஈரேழுலகம் ரட்சித்த உத்தமிங்க
பாரேழும் அளந்த பரமேசோரி தாயே
பட்டு சிரசுடைய பாவீரனை செய்குங்க
மற்ற நிகருவா வாய்த்த தசரதற்கு
செய்யாயுரிக்கு செடமறுத்தது போறீங்க
மாயாதி சூச்சன் மனுவாய் கலியுகத்தில்
பிறந்து அரண் மேல் பெரிய தவம் புரிந்து
சிறந்த குழலாய் சீதை சிறையது போல்
இருந்த சோறுபவதும் இமசோற்ற
மருந்தாக தண்ணீர் மண் வைத்தியங்கள் செய்ததுவும்
தரும வைத்தியமாய் தாரணியில் உள்ளோர்க்கு
கரும மதுதீர கணக்கெடுத்து பார்த்ததுவும்
ஏகாபோரி கணக்கும் ஏழு யுக கணக்கும்
மாகாளி மக்கள் வைகுண்டர் பாதமதை
கண்டு தோழுவதும் கை கட்டி சேவிப்பதுவும்
தொண்டராகச் சான்றோர் சூழ்ந்து நின்ற வரதுவும்
பண்டார வேஷம் பத்தினியால் பெற்ற மக்கள்
கொண்டாடி நன்றாய் குளித்து தூவைத்ததுவும்
கண்டு மபாவி கலைக்கு அடித்ததுவும்
சாணாரினத்தில் சுவாமி வந்தாரென்றவரை
வெளிநாட்டமாக வீறு செய்த நியாயம் அதுவும்
மனிதனோ சுவாமி வம்பன்று தானடித்து
தனுவரியா பாவி தடியிரும்பிலிட்டதும்
அன்பு வார்த்தெடுத்து ஆளடிமை கொண்டதுவும்
வம்பை அடித்து வைகுண்டம் தானாக்கி
எல்லா இடும்பும் இறையும் மிக தவித்து
சொல்லன்றால் நாதம் தொல்புவியை ஆண்டதுவும்
4 3 யுகமும் நடுதீர்த்த நியாயமதும்
மேலகிரி இல்லாமல் வினையில்லாதாண்டதுவும்
இந்நாள் விவரமெல்லாம் எடுத்து வியாகரரும்
முன்னால் மொழிந்து முறை நூற்படியாலே
நாரணரும் வந்து நடத்தும் வளமை தன்னை
காரணமாய் எழுதி கதையாய் படித்தோர்க்கு
ஒய்யாரமாக உள்வினை நோய் தீரும் என்று
ஐயாவோ இக்கதையை அருளுகிறரன் போறீங்க
பேயை எரித்து புதுமை மிக செய்ததுவும்
ஆயர் கோலத்தை ஆளாக்கி கொண்டதுவும்
சான்றோர் குலத்தை தற்காத்து கொண்டதுவும்
நீண்ட புகழ் தருமோ நிறுத்தி அரசாண்டதும்
பத்தும் பெரிய பாலருக்காக வேண்டி
சட்டடியும் பாவி தடியிலும் பெரும் இருந்து
படுத்தின பாடெல்லாம் பாலருக்காக பொறுத்து
உடுக்க கோணி கலந்து ஒரு இறைவன் வருத்தி
தேவ ஸ்திரிகளையும் சேர்த்தெடுத்து பாலருக்காய்
பாகலியுகத்தில் பாராக்கியங்கள் பட்டுங்க
நாலு பிறவி நானிலத்திலே பிறந்து
பல கோடி தாண்டி பருவதத்தின் மேல் தாண்டிங்க
மனுக்கண் காணாமல் மறைந்து ஒரு 3 நாளாய்
தானும் தவருவாய் சாயுச்சமை புரிந்து
நல்லோரை எழுப்பி நாலு வரமும் கொடுத்து
பொல்லாரை நரகில் போட்டு கவடித்து
வானம் இடியால் மலைகள் இலகிடவும்
காணமது நாடாய் கண்டதும் சூரியனும்
தெற்கு வடக்காய் திசை மாறி நின்றிடவும்
ஒக்கவே நாதன் உரைக்கீரன் போறீங்க
ஐயா உரைக்க அன்போர்கள் தங்கள் முன்னே
மெய்யா எழுதி விரிப்பேன் என்பதெல்லாம்
ஆனை நடை கண்டு அன்றில் நடையதொக்கும் சேனை சரிவதென்ன சிற்றரும்பு பற்றி என்ன.
கோவில் கோவ கண்டு கோகை கூறலாமும் மயிலாடு கண்டு வன்கோழி அடினலின்
மடந்தை தேனீக்கள் வைத்தர சமறிந்து கடந்தை தாடேற்றும் கதை போலே அனடியேன்.
நாலு மூணு யுகமோ நடுவீர்க்க வந்த வீரான் மேலோன்றிருக்கதையே எழுதுவேன் என்றவர்க்கும்
எம்பிரனான இறையோனருள் புரிய தம்பிரான் சொல்ல தமியே நேழுதுகிறேன்.
எழுதுவேன் என்றவெல்லாம் ஈசன் அருள் செய்யலாம் பழுதொன்று வராமல் பரமேஸ்வரி காக்கும்.
ஈசன் மகனே இக்கதைக்கு தோஷம் அகல சூழாமல் வல்வீனைகள்.
கால கிரகும் கரும சஞ்சலமானதும் வாழை குருவே வாராமலே காரும்.
காரும் அடியேன் கவ்வை வீணை தீர வாரும் அடியேன் மனதுள் குடி கொள்ளவே.
கருமயோகமாக்கி தாரணியை ஆடுவதற்கு கரும கலியில் கடவுளர் வந்த கதை.
சாகாதிருக்கும் தருமன் உள்ளோர் முன் வாகாத தரும அம்மானை தான் வகுத்தார்.
வகுத்த பரமனுக்கும் மாதாவீரவதுக்கும் தொகுத்த குருவதுக்கும் தோத்திரும் தோத்திரமிங்க.
தோத்திரம் என்று சுவாமி தன்னை தொழுது ராத்திரி தூக்கம் நான் வைத்திருக்கையிலே.
ஆண்டான ஆண்டு 1016 கண்டானை கண்டேன் கார்த்திகை மாதமதில்.
செய்திருபத்தேழில் சிறந்த வள்ளி நாளையிலே சுருதியுடன் நித்திரையில் சுபக்கியான லக்னமதில்.
நாதம் என் அருகில் நலமாக வந்திருந்து சீலமுடன் எழுப்பி சொன்னாரே காரணத்தை.
காப்பில் ஒரு சீர் கனிவாய் மிக திறந்து தார் பிரியமாக சாற்றினார் எம்பெருமாள்.
மகனேயோ வாய்மொழியை வகுக்கும் காண்டமதுக்கு உகமோரறிய உரை நீ முதற்காப்பாய்.
அதின்மேல் நடப்பு உன் உள்ளே அகமிருந்து சரிசமனாய் நான் வகுப்பேன் தானெழுது காண்டமதை.
நான் உரைக்க நீ எழுதி நாடுவரி நலறியே யான் உரைக்க நீ எழுதி அன்போர்கள் தங்கள் முன்னே.
வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போர்க்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமடா.
பழித்தோர் நகைத்தோர் பதிரவிரியாய் பறைந்தோர் கழித்தோர் வறுமை கண்டு கடுநரகம் புக்கிடுவார்.
மலடியும் இக்கதையை மாவிருப்ப தொடிலகி தலமளந்தோனை நாடி தான் கேட்பாளாமாகில்.
என்னானை பார்வதியும் ஈஸ்வரியும் தன்னானை உன்னானை மதலை உடனே கிடைக்குமாடா.
குட்டமது கொண்டோர் குணம் வைத்து கேட்பீரால் திட்டமது சொன்னோம் தீரும் தீருவானை. நாராயணரும் நல்ல திருச்செந்தூரில்
பரோர்கள் மிக பள்ளி கொண்டங்கிருந்து
ஆண்டாயிரத்து அவ்வென்ற லக்கமதில்
நன்றான மாசி நாளான நாளையில்
சான்றோர் வளரும் தாமரையூர் நல்பதியில்
மூன்றான சோதி உறைந்திருந்த தட்சணத்தில்
வந்திருந்த நல்பதியின் வளமை கேளம்மானை.
மூவாதி மூவரு உறைந்திருந்த தட்சணமே
தேவாதி தேவ திருக்கூட்ட தட்சணமே.
வேத புரோகி விளங்கியிருந்த தட்சணமே.
நாதாந்த வேதம் நாடுகின்ற தட்சணமே.
அகத்தீசுரரோ அமர்ந்திருக்கும் தட்சணமே.
மகத்தான மாமுனிவர் வாழுகின்ற தட்சணமே.
நான் தானுமார் வேதம் தாமரிக்கும் தட்சணமே.
ஆடுவஞ்சேர்காளி அமர்ந்திருக்கும் தட்சணமே.
தோசமே அருமோ துரைக்குகின்ற தட்சணமே.
நீச வினை தீர நீராடும் தட்சணமே.
மாது குமரி மகிழ்ந்திருக்கும் தட்சணமே.
பாறு படவு பரிந்து நிற்கும் தட்சணமே.
அனை படைகள் அலங்கரிக்கும் தட்சணமே.
சேனை படைத்தலங்கள் சேருகின்ற தட்சணமே.
ஆகம கூத்து ஆடுகின்ற தட்சணமே.
பார்வதியால் வந்து பரிந்திருந்த தட்சணமே.
சீர்வதியை செய்திருந்த தட்சணமே.
மாயனாய் தோன்றி வந்திருந்த தட்சணமே.
ஆயனார் கூத்து ஆடுகின்ற தட்சணமே.
தட்சணத்தின் புதுமை செப்ப முடியாது.
அச்சமில்லா பூமி அரவுகளம்மானே கச்சனி ஜனத்தாளோடு கரமிட தன்னலீசரு பச்சமார் முனிவர் தேவர் பதுமலர் கமல தேவி நிச்சயமான கண்ணி நிறைந்திடும் பூமியான சச்சனா புதுமை சொல்லி சீமையின் இயல்பும் சொல்வான்.
புன்னை மலர்காவில் பொறு வண்டியல் பாட
அன்னமது புரி தாராளும் சொலைகளும்
கண்ணல் கதலி கரும்பு பழாச்சுளையும்
என் நேரமும் பெருகி இறங்கி நிற்கும் சொலைகளும்
எங்கெங்கும் நாதம் இடுகின்ற பேரொளியும்
பொங்குங்கவீரோ பூமிர் கோடை நிறையும்
நந்தாவனம் பூத்து நகரி மனம் வீச
செந்தாமரை பூத்து சிலம்பு மானம் வீசும்
அரகரா என்று அபயமீடும் ஒளியும்
சிவ சிவாவென்று துதிக்கின்ற பெரொலியும்
மடியில் பணம் போட்டு மார்புத்தும் பெரொளியும்
மொழியும் அடியில் வா முதலோனை ஒற்றொலியும்
முத்தாலே பாண்டி முதன் மடவார் அடொளியும்
மத்தாலே மோரு மடமடன்ற பெரொலியும்
சமுத்திரத்து முத்து தான்கரையில் சேருவதும் குமுத்திரலை பெண்கள் குரவை ஈடும் மொழியும்
சங்கீத மேளம் தானோதும் அலையும்
மங்கள கீதம் வகுக்கின்ற ஆலயமும்
காரண வேத கல்வி மொழி அலயமும்
வாரணத்தின் மீதே வரும்பவனி அரபமும்
மாவேரி வீதி வரும்பவனி விதிகளும்
கூரையிலே முத்து குலை சாய்க்கும் கண்ணல்களும்
பறையிலே பார்ப்பார்க்கு பைம்பொன் அடிப்பாரும்.
அன்னம் இடும் சாலைகள் தோராலயங்கள் வைப்பாரும்.
சொர்ணமளித்து சொகுசு பெற நிற்பாரும்.
சிவனே சிவனே என சிவ கருத்தாய் நிற்பாரும்.
தவமே பெரிதனவே தவநிலைகள் செய்வாரும்.
கோவிந்தா என்று குருபூசை செய்வாரும்.
நாவிந்தையாக நால்வேதம் பார்ப்பாரும்.
மாறி பொழியும் மாதம் ஒன்று மூன்று தரம்.
ஏறி பெருகி ஏறடிக்க மல்லரும்.
நாத்து நடும்புரசி நளின மிகு சொல்லொளியும்.
குத்து ஒரியும் குருபூசை தன்னொரியும்.
எப்பாரெல்லாம் புகழும் ஏகாபதியது போல்.
தப்பாத ஜனத்தின் தன்மையில் அம்மானே.
காமனை எரித்த ஈசன் கழலினை மறவாவண்ணம் பூமண குழலாள் கண்ணி பொருந்திடும் நகரியான.
சீமையின் குணம் சொல்லி சிறந்திடும் பூமி தன்னில் நேமவர் தரும நியாய நிலைதனை நிகழ்த்துவாரே.